Naamtamilarkatchi சார்பாக தமிழ்நாடு முழுக்க ஒரே நாளில் ஆயிரம் இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம். அனைத்து உறவுகளும் ஒன்றாக நாம் இணைந்து இதை சிறப்பான முறையில் நடத்தி காட்ட வேண்டும். Naamtamilarkatchiயிலிருந்து பொறுப்பாளர்கள் வெளியேறிவிட்டார்கள், Naamtamilarkatchi கூடாரம் காலி என்று வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தருணம் இது. நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மற்ற கட்சிகளுக்கு ஒரு பேர் இடியாக இந்த செயலை நாம் செய்து காட்ட வேண்டும். அண்ணன் செந்தமிழன் seeman எப்போதும் அரசியல் களத்தில் king maker, political powerful leader அண்ணன் செந்தமிழன் seeman என்பதை டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாம் நிரூபிக்க வேண்டும். நம் Naamtamilar கட்சியிலிருந்து பொறுப்பாளர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்றால் உடனே ஓடி போய் சில ஊடகங்கள் அதை பேட்டி எடுத்து வெளியிடுகிறார்கள். இப்போது நம் தமிழ்நாடு முழுக்க இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உறுப்பினர் சேர்க்கை முகாம் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்த போகிறோம். அது எத்தனை ஊடகங்கள் காட்டப்போகுது என்று நாமும் பார்ப்போம். தமிழ் மண்ணில் தவிர்க்க முடியாத மண்ணின் மைந்தன் செந்தமிழ் seeman என்பதை இருபத்தி ஒன்பதாம் தேதி காட்ட வேண்டும். Naamtamilar உறவுகள் அனைவரும் ஒன்றிணைத்து இந்த மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை முகாமை நம் மண்ணில் செய்து காட்ட வேண்டும். இந்த திராவிட கட்சிகள் தெரித்து ஓட வேண்டும். என்ன செய்தாலும் பல கோடி செலவு செய்து Naamtamilarkatchiயை அழிக்க பார்த்தாலும் அண்ணனுடன் Naamtamilar தம்பிகள் தங்கைகள் எப்போதும் எல்லோரும் ஒன்றாக இருப்போம் என்று இந்த திராவிட கூட்டத்துக்கு நிரூபிக்கும் நாள் அந்த நாள். என்றும் அண்ணனுடன் அண்ணன் வழியில் Naamtamilar.